நண்பர்களே வணக்கம். ஒரு சின்ன விழிப்புணர்வு பதிவு. நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இவன் ரொம்ப மோசமானவன், இரவில் நடமாடும் வேட்டைக்காரன் சொல்லிட்டு. அது வேறு யாரும் இல்லை, கண்ணாடி விரியன் பாம்பு. இது வந்து இந்தியாவின் துணைக்கண்டத்தில் சுமார் 6 அடி நீளம் வரைக்கும் வளரும். 50, 60, 70 குட்டி போட்டு வளரும். மிகவும் ரொம்ப கொடிய விஷம் உள்ளது. மழைக்காலத்தில் வந்து அதிகமாக வந்து நம்ம வீட்டு பக்கம் வரும். நம்ம பார்த்து இருக்கணும். ரொம்ப வந்து ரோட்டோரத்தில் போகும்போது ரோட்டு ஓரமாக போகாதீங்க. ரோட்டு ஓரத்தில் தான் பதுங்கி தாக்கும். இது கடித்தா கண்டிப்பாக மரணம் தான். அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை எடுக்கலைன்னா கண்டிப்பாக மரணம் தான் இருக்கும். அதனால் வீட்டு ஓரத்தில் இதெல்லாம் பார்த்தா யாரும் பக்கத்தில் போகாதீங்க. இது ரொம்ப கொடிய விஷமுள்ள பாம்பு. இதை கடித்தாவே மரணம் தான். அதனால் வந்து இப்போ விழிப்புணர்வுக்காக நான் சொல்கிறேன், யாரும் வந்து மழைக்காலத்தில் பத்திரமா இருங்க. இந்த பாம்பை பார்த்தா யாரும் பக்கத்தில் போகாதீங்க. இந்த பாம்பு வந்து ரொம்ப கொடிய விஷமுள்ள பாம்பு. அதனால் வந்து இதில் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.